விவசாயிகளா நீங்கள்? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாழை மரம் வந்து ஹெவி பொட்டாசியம் ஃபீடர், அதாவது சாம்பல் சத்தை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சாம்பல் சத்தை அதிகமாக விரும்பக்கூடிய மரமாக இருந்தாலுமே சாம்பல் சத்தை நம்ம அதிகமாக கொடுக்கும்போது எந்த வகையில் அது பயிர் எடுத்துக்குது அப்படின்றது ஒரு முக்கியமான தன்மையாக இருக்குது. ஸோ சாம்பல் சத்தை அதிகமாக எடுத்துக்கணுன்றது நிறைய விவசாயிகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அதை அதிகமாக போடணுன்றது தெரிஞ்சுக்கலாம். எந்த வகையில் எடுத்துக்குது, எந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்கும்போது பிளான்ட் எடுத்துக்குது. அதாவது ஒரு பருவம் இருக்கும் இல்லையா, மூணு மாதம் வரைக்கும் ஒரு ப ஒரு ஸ்டேஜ், ஆறு மாதம் வரைக்கும் ஒரு ஸ்டேஜ், அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் ஒரு ஸ்டேஜ், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா. எந்த பருவத்தில் வந்து சாம்பல் சத்தை போடும்போது நம்ம எடுத்துக்கும். ஸோ ஒவ்வொரு சத்துக்களோட ஒரு ஒரு பயன்பாடுகள்னு சொல்லுவோம்ல, நியூட்ரியன்ஸ் அண்ட் it's uses. ஒரு சத்து இருக்குன்னா அது இதுக்கு தான் பயன்படுது, இந்தந்த சத்து இதுக்கு இதுக்கு தான் பயன்படுது அப்படின்றத நீங்கள் சத்துக்களுக்கு என்ன பயன்பாடு, எதுக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம், மூட்டை மூட்டையாக கொண்டு போய் உரத்தை கொட்டாமல் அந்த காரணம் தெரிஞ்சு பயன்படுத்தணுன்றதுக்காக நாங்கள் வந்து இருபத்தொன்னாந்தேதி பச்சைத்துண்டு சார்பாக தேனி பெரியகுளம் காலேஜில் ஒரு மீட்டிங் வச்சுருக்கோம். ஸோ முக்கியமான என்ன காரணத்துக்காகனா வாழை விவசாயத்துக்காகவும் மற்ற காய்கறி விவசாயிகள் வந்து பயிரோட ப்ரொடக்ஷன், உற்பத்தி மற்றும் அந்த நோய்கள் மற்றும் பூச்சிகள் எதிர்ப்பு திறனை கற்றுக்கணுன்றதுக்காக இதை வச்சுருக்கோம் நாங்கள். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா? இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களை நீங்கள் அந்த ஈவெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. மினிமம் என்ட்ரி தான் நூற்றம்பது பர்சன்ட் தான் அலோடு. ஸோ மறந்துடாமல் அந்த வீடியோ அந்த வீடியோ பார்க்குற எல்லா விவசாயிகளுமே அந்த ஈவெண்ட்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.